கொடூரமாக டார்ச்சர் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களின் வீட்டுக்கே போய், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் இருக்கிற அந்த வீட்டில் போய் அவர்கள் கரம் பற்றி தோளோடு தோள் கொடுத்து மக்களோடு மக்களாக நிற்கிறார் மக்கள் தலைவர், வெற்றி தலைவர் விஜய். போனில் பேசுகிற மன்னராட்சி மனப்பான்மை தலைவர் இல்லைங்க, மக்களோடு மக்களாக நிற்கிற வெற்றி தலைவர். இப்ப வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் அஜித்குமார் அவர்களின் வீட்டிற்கு முதலமைச்சர் போகல, நேர்ல பார்க்கல. ஆனா வெற்றி தலைவர் அந்த குடும்பத்திற்கு போய் நேரில் நின்று பார்த்திருக்கிறார். அன்னைக்கு நீட் படுகொலை காலான அனிதா தங்கச்சி வீட்டிற்கு போனதை போல இன்று திருபுவனத்திற்கு நேரில் போய் நின்றிருக்கிறார். அப்போதே தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட ஸ்னோலின் வீட்டிற்கு போனதை போல இன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் அவர்களின் வீட்டில் போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். மாண்புமிகு முதல் முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, வேங்கை வயலுக்கு கடைசி வரைக்கும் வராத முதலமைச்சர் அவர்களே, திருபுவனத்தின் அட்ரஸ் ஆவது உங்களுக்கு தெரியுமா முதல்வர் அவர்களே? அஜித்குமாரின் வீட்டு அட்ரஸ் வேணுமா முதலமைச்சர் அவர்களே? போன்ல பேரம் பேசி போன்ல ஒரு சாரி கேட்டா முடிந்துருமா திராவிட மாடல் முதல்வர் அவர்களே? அயம் சாரிமா என்று கேட்டுவிட்டால் முடிந்து விடுமா சாரி மாடல் முதலமைச்சர் அவர்களே? 24 காவல் மரணங்களுக்கு சாரி கேட்டீர்களா முதலமைச்சர் அவர்களே? நேரில் வராத, களத்திற்கு வராத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, எங்க தலைவரை பார்த்து காப்பி அடிச்சாவது களத்துக்கு வருவீங்களா? வெளியில வருவீங்களா? என்னென்ன பேசுனீங்க? காட்டாராய் ஓடிய கள்ளச்சாராய மரணத்தின் போது கள்ளச்சாராயத்தை வித்தவன் வீட்லயும் திமுக ஸ்டிக்கர், வாங்கி குடிச்சு செத்தவங்க வீட்லயும் திமுக ஸ்டிக்கர். அப்போதும் களத்தில் வந்து கள்ளக்குறிச்சி அந்த படுபாதக செயலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக களத்தில் வந்து பாதிக்கப்பட்டவரோடு நின்றார் எங்கள் வெற்றி தலைவர். பரந்தூர்ல விவசாயிகளை விவசாயமா விட்டீங்க, விமான நிலைய அகதிகளா மாத்தினீங்களே, அப்போதும் அந்த களத்தில் வந்து நின்றார் எங்களுடைய வெற்றி தலைவர். இப்போது சிவகங்கை திருபுவனத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தம்பி அஜித்குமார் அவர்களின் வீட்டில் வந்து களத்தில் வந்து நிற்கிறார் எங்களுடைய வெற்றி தலைவர். என்னென்ன சொல்லி சிறுமை செஞ்சீங்க? மூத்த பத்திரிகையாளர் என்ற பேர்ல போர்வையில பல பேர் எள்ளி நகையாடி எங்களை ஒட்டுமொத்தமா சிறுமை செய்த சிறுபான்மை விரோத திமுக அரசை சார்ந்த அந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த நொடி வரை அந்த பக்கம் வரல. இப்ப நாம வந்த பிறகு காப்பிடிச்சு வருவாரான தெரியல. என்னென்ன பண்ணீங்க? முதல்ல இது மரணமே இல்லை, இது வந்து சாத்தான்குளம் சம்பவமே இல்லைன்னு உங்க அமைச்சரை வச்சு சொல்ல வச்சீங்க. அதன் பிறகு இது சாத்தான்குளம் சம்பவத்துக்கும் இதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு, இது லாக்கப்ல சாகல, அதனால லாக்அப் டெத் இல்லைன்னு சொன்னீங்க. சிபிஐ வேண்டானீங்க, கோர்ட்டு காரி துப்புன பிறகு சிபிஐக்கு மாறினீங்க. 6 காவலர்களை சஸ்பெண்ட் மட்டுமே பண்ணீங்க. அப்புறம் சோசியல் மீடியால இது பூமான பிறகு அவங்கள 5 பேரை மட்டும் கைது பண்ணீங்க. கடைசி வரைக்கும் பல உயரதிகாரிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணி நாங்கள் போட்ட அழுத்தத்தினால், நாங்கள் செய்த குரலற்றவர்களின் குரலாக எங்கள் தலைவர் ஒலித்ததினால் நீங்க என்னென்னவோ செஞ்சீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க எதிர்பாராத ஒன்றை செய்து காட்டியிருக்கிறார். இதை கணிக்க தவறியது உளவுத்துறை, இதை கண்டுபிடிக்க முடியாமல் மூச்சடங்கி கிடக்கிறது காவல்துறை.
எல்லோரும் திகைத்து போய் திருடன் கையில தேள் கொட்டின மாதிரி முழித்துக் கொண்டிருக்கிற பொழுது எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், எந்த கொடியும் பிடிக்காமல், பெரிய பெருங்கூட்டத்தை கூட்டிக் கொண்டு செல்லாமல், சத்தமில்லாமல் சாதனை செய்வதை வாழ்நாள் வழமையாக வைத்திருக்கிற வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் இதோ களத்தில் இறங்கி குரலற்றவர்களின் குரலாக திருபுவனத்தில் நிற்கிறார். இந்த விஷயம் இதோடு முடிய போவதில்லை. நீங்க கொடுத்த நலத்தையும் நீங்க கொடுத்த அந்த அரசு வேலையும் மீதி 24 பேர் செத்தாங்களே காவல் மரணத்தில், அங்க கொடுத்தீங்களா? கொடுப்பீங்களா? ஏன் கொடுக்கல? எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எவ்வளவு நிலம் கொடுத்தாலும் இறந்து போன அஜித்குமாரின் ஒரு ஒற்றை உயிருக்கு அது ஈடாகுமா? சாத்தான்குளம் சம்பவத்தின் போது வாய்க்கிழியே பேசிய அத்தனை செலிபிரிட்டிஸ், அத்தனை நடுநிலையாளர்கள் கள்ள மௌனம் காக்கிறீங்களே, காணாம போயிட்டீங்களே, காணாமல் போன அறிவிப்புல வர அளவிற்கு சைலண்டா இருந்தீங்களே. இனிமேலும் நீங்க சைலண்டா இருக்க முடியாது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் 1-2 பேர் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சில பத்திரிகையாளர்கள், சில கலைஞர்கள் வாயை திறந்து மனசாட்சி உறுத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. தயவு செய்து வாயை திறந்து பேசுங்க. ஐ கான் பிரீத் என்று ஜார்ஜ் பிளாய்ட் முழங்கினானே, இறந்து போன ஜார்ஜ் பிளாய்ட்டுக்காக முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டது அமெரிக்க காவல்துறை. சாத்தான் குளத்தில் அப்பாவும் பையனும் கண்ணு முன்னாடி செத்து போனாங்களே, அந்த சாத்தான்குளம் சம்பவத்திற்கு சற்றும் குறைவில்லாமல் இதோ சிவகங்கையில் திருபுவனத்தில் நடந்திருக்கிறது. அந்த களத்தில் அந்த வீட்டில் மகனாக நான் நிற்கிறேன் என்று வெற்றி தலைவர் சென்றிருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், போனில் பேசுகிற மன்னராட்சி மனப்பான்மை தலைவர் அல்ல எங்களுடைய தலைவர். மக்களோடு மக்களாக நிற்கிற என்றும் மக்கள் தலைவர், என்றும் வெற்றி தலைவர் விஜய்.